puducherry சிறுமியை கொன்னுட்டு குழந்தையை தேடுவதற்கு போலீஸ்க்கு உதவுவது மாதிரி நடிச்சிருக்காரு கைதான கருணாஸ். மொத்தம் ரெண்டு பேரை போலீசார் இந்த வழக்குல கைது பண்ணியிருக்காங்க. புதுச்சேரியை உலுக்கிய இந்த ஒரு பயங்கரம் குறித்து தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பாடசாலை பகுதியில ஆட்டோ டிரைவரின் மகள் அதே பகுதியில இருக்கிற அரசு பள்ளியில அஞ்சாம் வகுப்பு படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த மார்ச் இரண்டாம் தேதி மதியம் ரெண்டு மணி அளவுல வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருந்தாங்க அந்த சிறுமி. திடீர்னு மாயமாயிருக்காங்க. இந்த நிலையில மாணவியை அவளது பெற்றோர் தீவிரமா தேடிய நிலையில அக்கம் பக்கத்து வீடுகள்ல உறவினர்கள் வீடுகள்ல இல்ல அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே தேடி இருக்காங்க. ஆனா சிறுமி கிடைக்கல. இதனையடுத்து முத்தியால்பேட்டை போலீசிடம் மாணவியின் பெற்றோர் மார்ச் இரண்டாம் தேதி புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் பேர்ல போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. போலீசார் இது தொடர்பா அஞ்சு தனிப்படைகள் அமைத்து சிறுமியை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. புதுச்சேரி சோலைநகர் முத்தையால்பேட்டை பகுதியில அது மட்டும் இல்லாம பல்வேறு பகுதியில சுமார் நூறுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமரால மார்ச் இரண்டாம் தேதி பதிவான காட்சிகளை பார்த்திருக்காங்க. இதுல ஒரே ஒரு கேமரால சிறுமி மட்டுமே தனியா அந்த பகுதியில நடந்து சென்ற காட்சி இருந்திருக்கு. இதனிடையே மாணவிக்கு ஏதோ ஆகிவிட்டதா பயந்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்துக்கு போய் உடனடியா குழந்தையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேலும் சாலை மறியல்ல கூட ஈடுபட்டிருக்காங்க. அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் ஒரே ஒரு கேமரால மட்டுமே மாணவியின் நடமாட்டம் பதிவாகி இருப்பதால வேற எங்கும் சிறுமி சென்றிருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பகுதியில தேடணும் அப்படின்னு களம் இறங்கியிருக்காங்க. இதையடுத்து முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள புதர்கள் மற்றும் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் போலீசார் தீவிரமா சோதனை பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில மாயமான மாணவியின் வீட்டிலிருந்து சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் இருக்கும் அம்பேத்கர் நகர் சாக்கடை கால்வாயிலிருந்து துர்நாற்றம் வீசியிருக்கு. இதைத் தொடர்ந்து போலீசார் அங்கு விரைந்து போய் சாக்கடை கால்வாயில பார்த்தப்போ ஒன்பது வயது சிறுமியின் உடல் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில பிணமா கிடந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. தொடர்ந்து சிறுமியின் உடலை மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு போயிருக்காங்க. சுமார் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு பிறகு சிறுமியின் உடல் மீட்கப்பட்டது. அப்போது ஆம்புலன்ஸை போக விடாமல் தடுத்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதனிடையே சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில சிறுமி உயிரிழப்பு தொடர்பான சந்தேகத்தின் பேர்ல ஒரு முதியவர் மற்றும் மூன்று இளைஞர்களை காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து போயிருக்காங்க. இதனிடையே குற்றவாளிகளை தங்களிடம் ஒப்படைக்க கோரி பொதுமக்கள் மறியல் செய்ததால ஒரு மணி நேரத்திற்கு மேலாக புதுச்சேரி நகரமே பதற்றமானது. இதனிடையே போராட்டக்காரர்களுடன் போலீசார் நீண்ட நேரம் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின்னர் கலைஞ்சு போயிருக்காங்க. இந்த நிலையில சிறுமியை கொலை செய்த வழக்குல பத்தொன்பது வயதாகும் கருணாஸ் என்ற இளைஞரும் அறுபது வயதாகும் விவேகானந்தன் என்ற முதியவரும் கைது பண்ணியிருக்காங்க. இதுல அந்த இளைஞன் கருணாஸ் போலீசாருடன் சேர்ந்து அவர்களும் அவர்களுக்கு உதவுவது மாதிரி சிறுமியை தேடிட்டே வந்திருக்காரு. ஆனாலும் போலீசாரின் விசாரணையில கருணாஸ் மாட்டிக்கிட்டாரு. கருணாஸ், விவேகானந்தன் ஆகிய ரெண்டு பேரும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றதும் அதுல சிறுமி இறந்து போனதும் தெரிய வந்திருக்கு. இதற்கிடையே சிறுமியை கடத்தி பலாத்காரம் செய்ய முயன்று கொலை செய்த புகார்ல ரெண்டு பேர் மீது போக்சோ சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. தீவிர விசாரணை நடத்தி வரும் போலீசார் கொலை எப்படி நடந்தது, கொலைக்கான காரணம் என்ன, பின்னணியில வேற யாரும் இருக்காங்களா அப்படின்னு கருணாஸ் மற்றும் விவேகானந்தர் கிட்ட விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி.